வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்கும் பஞ்சமி இருக்கிறது. வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து பஞ்சமி வருவதனால், தேய்பிறை பஞ்சமி வருவதனால் வாராகி தேவியை நாம் வணங்குவோம். நாகருக்கு பூஜை செய்வோம். பசுமாட்டிற்கு ப பழம் கொடுப்போம். அகத்திக்கீரை கொடுப்போம். மிகவும் விசேஷமான நாள். அடுத்தது சஷ்டி வருகிறது. சஷ்டியின் முருகன் முருகப்பெருமானை வணங்குவோம். விடிகாலம் ஐந்து மணி வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு மக நட்சத்திரம் வருகிறது. ஆனை முகமும் உருவமும் அகன்ற மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயிறும் பாங்காய் பூநூல் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழ்ந்திடும் விநாயகனே, நானே உனது பதந்தொழுவேன், நாவில் உதிப்பாய் கணபதியே சரணம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. ஆண்டாள் பாசுரம். இன்றைய பாசுரம் ஐந்தாவது பாசுரம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ண திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடரொடியே தொல்பாவை பாடி அருள வல்லவள் வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்ன விதி என்று விமாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர் நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊர் வில்லிபுத்தூர் வேதங்கனூர். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானை குடி தோன்றும் தோரண மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை துயப் பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூய்மை தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றடமும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். இது ஐந்தாவது பாசுரம். திருவாடிப்பூரத்து ஜோதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாறு தடமல்லி வடநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே.
ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். அன்றன்றைய பாசுரங்களை அன்றன்று படித்து நாம் எல்லோரும் நன் இன்புற்று இருப்போம். வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.